அஞ்சு என்னாச்சு?
ஏ விடுடி, நானும் அப்பவே சொல்லிட்டேன்ல அழாத அழாதன்னு. எதுக்குடி திரும்ப திரும்ப அழுதுட்டு இருக்கா? எப்படிடி அழாம இருக்க முடியும் சொல்லு.
அஞ்சு என்னாச்சுமா? என்ன எதுக்கு பழகுறா?
இல்லைண்ணா சும்மாதான். என்னதான் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் சில நேரம் கேர் பண்ணிப்பானே, சில நேரம் அவங்க அம்மா சொல்கிறத வச்சு தான் என்னை திட்டவோ அடிக்கவோ செய்வான். இல்லை அப்படின்னா மற்றபடி சில நேரம் கேர் பண்ணிப்பானே.
ஹே, அவன் உனக்கு தகுதியானவனே கிடையாது சரியா? அவன் பக்கா ஃப்ராடு. அவனை நம்பி உன் லைஃப்பை மூவ் பண்ணுறது பெரிய விஷயம்மா. வேண்டாம் விடு. இப்போ குழந்தையவே கொல்ல பார்க்குறவன் பின்னாடி உன்னையவே அவன் என்ன வேணாலும் பண்றதுக்கு ரெடி ஆவான் சரியா? அவன் கூட உன் லைஃப்பை எப்படி கண்டினியூ பண்ணுவ? சான்ஸே இல்லை. அண்ணன் உனக்கு கொஞ்ச நாள் போகட்டும், இதை விட லைஃப் பெட்டராக உனக்கு அமைச்சு தரேன் சரியா? கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கோ. நம்ம உடனே எதுவாக இருந்தாலும் செய்யக்கூடாதுமா. அதான் இப்போ அவனை உள்ளே தள்ளிட்டோம்ல, கிடக்கட்டும், உள்ள நிறைய நாள் கிடக்கட்டும், அப்போதான் அவனுக்கு புத்தி வரும். திரும்பவும் அஞ்சு அப்படி இப்படின்ட்டு உன்னை ஏமாத்த வருவான், நீ நம்பிடாத.
அண்ணே நான் ஒன்று சொல்லுவேன் கேப்பியா?
சொல்லஞ்சு, என்ன?
இல்லைண்ணே, அவன் எப்படி இன்னைக்கு ஃபுல் டே ஃபுல்லாக கிடக்குந்துட்டான் உள்ள. அவனுக்கு புத்தி வந்திருக்கும்ல, நம்ம பண்ண தப்பு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கோம், நம்ம அஞ்சுக்கு ரொம்ப துரோகம் பண்ணியிருக்கோம். சரி ஓகே, நம்ம போயிட்டு எப்படியாவது வெளியில் போனதுக்கப்புறம் அஞ்சு கூட ஹாப்பியாக வாழணும், அஞ்சுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இப்படி அவன் யோசிச்சிருப்பான்லன்னு சொல்லுங்க. அப்போ
சொல்லுமா, நீ என்ன சொல்ல வர்ற?
சரி ஓகே, ஃபுல் டே அவன் கிடந்துட்டான்லன்னு, அப்போ அவன் வெளியில் வரும்போது நல்லவனா ஆயிடுவான்ல. ஆ இப்போ நாளைக்கே வந்தாலும் அவன் நல்லவன் ஆயிடுவான்ல, என்ன வச்சு அவன் ஹாப்பியாக வாழ்வான்ல சொல்லுங்க. இப்போ ஜெயிலு வந்து ஒரு பாடம் தானே, அது மாதிரி அவனுக்கு ஒரு பாடத்தை கொடுத்துருக்கோம்லண்ணே, இனி அவன் மாறிடுவான்லண்ணே.
அப்போ இனி அவன் மாறிடுவான், வெளியில வந்து உன் கூட நல்லா வாழுவான் அப்படின்றியா? சொல்லு அஞ்சு, அதுதான் சொல்ல வரியா? ஆனா இன்னமும் நீ அவனை விட்டு பிரியணும்னு நினைக்கல இல்ல, அவன் கூட வாழணும்னு தான் நினைக்கிறியா? ஏம்மா திரும்ப திரும்ப அவனை நினைச்சிட்டு நீனு ஏன் உனக்கு இந்த வேலை வேண்டாமே வீடு.
எப்படிண்ணே எப்படி ஈஸியாக வேணாங்கிற? ஆனால் என்னதான் இருந்தாலும் அவனோட குழந்தை என்னோட வயிற்றுல வளருது. ஸோ அந்த குழந்தை கொஞ்சம் பெருசாகி யாருமா அப்பாங்க, நான் என்னென்ன சொல்லுவேன் அதுக்கிட்ட? இவங்க அப்பான்னு சொல்லுவேனா, அவங்க அப்பான்னு சொல்லுவேனா, யார் அப்பாம்பேன்? இந்த பொண்ணு கேக்குள்ள, இந்த பொண்ணு பையனும் கேக்குள்ள என்கிட்ட எங்கம்மா நம்ம அப்பா, எனக்கு அப்பா இல்லையா, எனக்கு அப்பா யாருமா, ஏதாவது கேக்குள்ளன்னு செத்து போயிட்டா கூட செத்துட்டான்னு சொல்லுவேன். உயிரோட இருக்கும்போது நான் என்னதான் சொல்லுவேன் சொல்லு? இல்லை நான் தனியால அந்த குழந்தைய வச்சுட்டு எப்படின்னே வாழ முடியும் இந்த உலகத்துல? சாதா உள்ள பெண்களையே என்னென்னமோ பேசுறாங்க, ஆனால் நான் அந்த குழந்தைய வச்சுட்டு நான் எப்படின்னா தனியாக வாழ முடியும்? யோசிச்சு பாருண்ண. நீ சொல்ற கொஞ்ச நாள் ஆகட்டுமா உனக்கு லைஃப் பெட்டர் அமைச்சு தரேன்னு சொல்ற, அவங்க அமையிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, என்ன முன்னாடி உள்ள லைஃப்பை வச்சு கம்பேர் பண்ணி பேசுவாங்களா, அதை பற்றி திட்டுவாங்களா, இல்லை அதில் நடந்த விஷயத்தை பற்றி என்னை குத்தி காமிச்சு பேசுவாங்களா? ஏதாவது பேசிட்டாங்கன்னா எப்படிண்ணே, எப்படி அது செட் ஆகுமா? நினச்சி பாருங்க. அப்போ அதுவும் செட் ஆகாம இதுவும் செட் ஆகாம நான் அந்த பேபியை வச்சுட்டு என்னென்ன பண்ணுவேன்? நான் பல டைமு யோசிச்சு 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 எனக்கு மைண்டே அப்செட்டாக இருக்குண்ணே, அப்படியே கொலாப்ஸாக இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியலண்ணே. எனக்கு தெளிவான ஒரு முடிவு சொல்லுண்ணே.
அதுக்காக அப்போ அவன் திரும்பி வந்தாலும் அவன் கூட சேர்ந்து வாழன்னு நீ நினைக்கிறியா? அப்போ மட்டும் உன் லைஃப் நல்லா இருக்குமா? சேர்ந்துட்டா மட்டும் அவன் நல்லா வச்சுப்பான்றியா? எப்படிம்மா நல்லா வச்சுப்பான்? அவன் தான் ஃப்ராட் ஆச்சே. அவன் கூட திரும்ப போய் ஒன்னே நாங்கள் இழந்துட்டோம்னா நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்? ஏன் உன்னை நாங்கள் நல்லா பார்த்துக்க மாட்டோமா? சொல்லு. உனக்கு சப்போஸ் பேபி பிறந்துட்டா சொல்லு, உன் அப்பா செத்தே போயிட்டான்னு சொல்லு, இருக்கட்டும். ஏன் அந்த பிள்ளை ஒத்துக்காதான் என்ன? சரி நம்ம அப்பா இல்லை நோ மோர் அப்படின்னு நினச்சிக்காதான் என்ன? சொல்லு மாஞ்சு. எத்தனையோ பேர் அப்படி இருக்காங்க. சரியா? நான் தான் சொல்கிறேன்ல உனக்கு சூப்பராக பெட்டராக லைஃப் அமைச்சு தரேன் அப்படின்னுட்டு. அது எப்படியும் இருக்காது. அண்ணனை பார்த்து வைக்கிறது கரெக்டாக இருக்கும். நீ புரிஞ்சுக்க போறியா இல்லை திரும்பி திரும்பி இதையே யோசிக்க போறியா? சொல்லஞ்சு. இனி உன்னோட லைஃப் உன் கையிலங்கிற மாதிரி நீ என்ன பிளானோ நீ என்ன யோசிக்கிறியோ யோசிச்சுக்க. அதுக்கு மேலே உன் இஷ்டம். நாங்கள் ஏதோ உனக்கு ஹெல்ப் பண்ணணும் பண்ணிட்டோம், அவ்வளோதான். அவனை உன்னை விட்டு பிரியிற மாதிரி ஜெயிலில் தூக்கி போட்டாச்சு. இனி அவன் எவ்வளோ நாள் வேணாலும் ஜெயிலில் கிடப்பான். அவனுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சரி, அவன் யாரை வச்சு எடுப்பான்? யார்கிட்ட போய் சொல்லி எடுப்பான்? அதெல்லாம் முடியவே முடியாது. அவன் உள்ளே கிடப்பான். ஆனால் ஆனால் நீ தான் அப்படி யோசிச்சுட்டு இருக்க.
இல்லைண்ணே, என் ஆளுக்கு அப்படி போயிருமோ இல்லை இப்படி போயிருமோ அப்படின்னு தானே பல யோசனை, மற்றபடி ஒன்றும் இல்லைண்ணே.
ஓகே அஞ்சு, நாங்கள் ஏதோ உனக்கு உன் லைஃப்பை ஸ்பாயில் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி நீ நினச்சிக்கிறேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நாங்கள் உன் லைஃப்பில் எதுவும் தலையிடலை. உன்னோட லைஃப் நீ என்ன வேணாலும் யோசிச்சுக்கோ. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அண்ணனை கேளு, அவ்வளோதான்.
அண்ணே, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
சொல்லுமா, என்ன?
ஒன்றும் இல்லைண்ணா, அவன் எப்படி இப்போ யோசிச்சு யோசிச்சு கொஞ்சம் திருந்திருப்பான். ஐயோ நம்ம இப்படி கிடக்குறோமே, அவளை கொடுமைப்படுத்தாமல் இருந்திருக்கலாமே, ஹாப்பியாக இருந்திருக்கலாமே, அவளை நல்லா வச்சுருந்துருக்கலாமேன்னு பலதில் யோசிச்சிருப்பானே. ஒரு வேளை அப்படி யோசிச்சு அவன் திருந்திருந்தா நான் போயிட்டு பேசவாண்ணே ஜெயிலில் அப்படிதான் நினைக்கிறேன். ஒருவேளை அவன் திருந்துற மாதிரி பேசினான் அப்படின்னா அவனை வெளியில் எடுத்துடலான்னு நினைக்கிறேனே. நீங்கள் என்னை யாரும் திட்டக்கூடாது. என்னை எல்லாரும் திட்ட தான் செய்வீங்க, எனக்கு தெரியும். ஆனால் நான் யோசிச்சது இதுதான், நான் வெளியில் எடுத்துடலான்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கு எல்லாரும் சரின்னு சொல்லணும். ஆனால் அவன் எப்படி உனக்கு தெரியாதுண்ணே. அவனை நான் ஒரு செகண்டும் மிஸ் பண்ணுறேண்ணே, ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். அதான் அவனுக்கு தோணுதா தோணலையா, இல்லை அவன் மிஸ் பண்ணுறானா பண்ணலையான்னு எனக்கு தெரியலண்ணே. ஆனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேண்ணே.
என்ன பண்ண, உண்மையான லவ்வாக இருக்க நீ, அவன் உன்னை யூஸ் பண்ண தான் அவன் யோசிச்சு யோசிச்சிருக்கான் போல. சரி விடுமா, பார்த்துக்கலாம். இப்போ என்ன, நீ போகணுமா போலீஸ் ஸ்டேஷன்?
ஆமாண்ணே, நான் போறேனே. அடி லூஸ் மாதிரி பண்ற. எல்லாரும் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை பிடிச்சி சார் கூட போலீஸ் கூட போயிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் விசாரிச்சு அதை ப்ரூவ் பண்ணி எவ்வளோ பண்ணியிருக்கோம். அவன் சரியான ஃப்ராடு பையடி. எடி அவனை நான் ஸ்கூல்ல இருந்து பார்க்குறேன். அவன் ஸ்கூல்ல எல்லா கெட்ட பழக்கமுமே அவனுக்கு இருக்கு. சத்யாவே ஏமாந்து அவன்கிட்ட பழகி அவன் அவளையே இது பண்ணி எப்பா பாவம் அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அவன் கூட பழகி. அவ அவளை என்ன டார்ச்சர் பண்ணுவா தெரியுமா, என்ன மாதிரி திட்டுவான் தெரியுமா, பாவம் அவ. அதுல இருந்து பிரிஞ்சு வந்து திருப்பி அவளுக்கு மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்து இப்ப அவளை துரத்தி வந்துட்டான். சரி அப்படிப்பட்ட வேண்டியவன் அவனை எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும். நீ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
சோனி, நம்ம சொல்கிறோம், ஆனால் அஞ்சுக்கு அப்படி கிடையாது. அவ மனசில் ஏதோ வேற தோணிட்டு இருக்கும் போல. சரி ஓகே, அவளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும் சோனி. நம்ம ஒன்றும் இடைஞ்சலா இருக்க வேணாம், சரியா?
ஏங்க திருப்பிட்டு போயிட்டு அவன் கூட ஐயோ இவ்வளவு நாள் பண்ணி கொண்டானா, என்னங்க பண்றது நம்ம? அவ இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அவ்வளோ சொன்னாலும் அவ இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கும் நீங்க அம்மா சாமி போட்டுட்டு இருக்கீங்க. அவகிட்ட சொல்லுங்க. இல்லடி, எனக்கு தெரிஞ்சு அவன் திருந்திருவான்னு நினைக்கிறேன் இனி.
சரி அஞ்சு, இதுக்கு மேலே உன் இஷ்டம். உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ தோ செய்.
எடி சரி ஓகே, நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு மேலே அருண் சொன்னபடி சரி உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு. சப்போஸ் அவன் திரும்பியும் உன்னை ஏதாவது பிளாக்மெயிலோ ஏதோ பண்ணுற மாதிரி தோணுச்சு அப்படின்னா உடனே கிளம்பி வந்துரு என்ன? ஆ இப்போ நான் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் விக்கி கிட்ட பேச போகிறேன்டி. பேசிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆ சரிடி அண்ணா, நான் போயிட்டு வரேன். நானும் வரேன்டி அஞ்சு. வேணாண்டி, நீ வேணாம், நான் மட்டும் போகிறேன்.
சரி விடு, அவ மட்டும் போயிட்டு வரட்டும்.
ஆ சரி அருண்.
சேஃபாக போயிட்டு வரணும் அஞ்சு, பயப்படாத எதுக்கும், சரியா? எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணிடு.
ஆ ஓகே அருண்.
என்ன உனக்கு பிரச்சனைனாலும் கூப்பிட்டு என்கிட்ட சொல்லிடு, நான் வந்துடுறேன்.
ஆ சரி. விக்கி.
அஞ்சு, நீயா நீயா எங்களை பார்க்க வந்திருக்கா? நீயா எங்களை தேடி வந்திருக்கா?
மா அஞ்சு நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அத்தை.
விக்கி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
எங்க சாப்பிட? இங்க உள்ள சாப்பாடு கொடுக்கறது சாப்பிட்ற மாதிரியே இருக்கு, சாப்பிட்ற மாதிரியே இல்லை. இப்போவாது எங்களை பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சே. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அஞ்சு? இந்த அளவுக்கு கொண்டு வந்து எங்களை உள்ள தள்ளிட்டா சொல்லு. ரொம்ப கஷ்டமா இருக்கு அஞ்சு. இனி நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அஞ்சு. நீ இப்படி என்னை தேடி வருவேன்னு நான் நினச்சே பார்க்கல. ஆனால் உண்மையான லவ் கண்டிப்பாக நீ என்னை தேடி வந்திருக்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அஞ்சு. அஞ்சு, உன் மேலே ப்ராமிஸ் பண்ணுறேன், நிஜமா நான் இனி எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அஞ்சு. நான் உண்டு என்னோட வேலை உண்டுன்னு இருப்பேன். இனி உன்னை சூப்பராக பார்த்துப்பேன் அஞ்சு. நிஜமாவே நம்ம குழந்தைய சேர்ந்து நம்ம பார்த்துக்கலாம், சரியா? என்னை எப்படியாவது வெளியில் எடுத்துடுமா?
ஆமாம்மா, என் பையன் உன்னை நல்லா பார்த்துப்பான். அவன் மட்டும் இல்லை, நான் இனி உங்க உங்க வாழ்க்கையில இடையில நுழையவே மாட்டேன். அவனாச்சு நீயாச்சு, உங்க வாழ்க்கையை நல்லபடியா வாழுங்க. நீ என் கூட கூட இருக்க வேணாம். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா எங்கேயோ போய் வாழுங்க. நான் இனி எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டேம்மா. இப்படி ஜெயிலில் கிடந்தது எனக்கு பெரிய கஷ்டமா இருந்துச்சு. நல்ல வேளை இப்பவாது வந்தியே அம்மா, உனக்கு மனசு இறங்கிடுச்சு. ஆத்தாடி, நான் நினைச்சே பார்க்கலம்மா நீ வருவ அப்படின்னு. வீட்டில் போய் ரொம்ப யோசிச்சேன் விக்கி, நினச்சி பார்த்தேன் நீங்கள் இல்லாத லைஃப் என்னால் முடியாது அப்படின்னுட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சுது, சரி ஓகே நம்ம போயிட்டு வெளியில் எடுத்துடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இனி நல்லா பார்த்துப்பீங்களா? இல்லை முன்ன மாதிரி தான் டார்ச்சர் பண்ணுவீங்களா? இல்லை நல்லா பார்த்துப்பீங்களா?
ஐயோ, யார் சொன்னது அஞ்சு? அதெல்லாம் சூப்பராக பார்த்துப்பேன். எந்த டார்ச்சரும் ஒன்றும் கொடுக்க மாட்டேன். நல்லபடியாக பார்த்துப்பேன். நான் ஏதோ ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். ஏன் எதுக்காகன்னு எனக்கு தெரில. உங்கள் அன்னைங்க மேலே உள்ள கோவத்தினால நான் இப்படிலாம் பண்ணிட்டேன், ஒன்றை டார்ச்சர் பண்ணிட்டேன். அதுதான் உண்மை.
அவங்க என்ன பண்ணாலும் நான் என்ன பண்ணேன் நினச்சி பாருங்க. அப்பா அம்மா விட்டுட்டு அண்ணன் அண்ணியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன் பார்த்தீங்களா? ஆ, ஆனால் அதை கூட நீங்கள் யோசிக்கலையே. அதை கூட யோசிக்காம நீங்கள் பாட்டுக்கு இருந்துட்டீங்களே. ஆ
சாரி அஞ்சு, இப்போதான் யோசிச்சு பார்க்குறேன் உன்னை பற்றி. ரொம்ப உன்னை டார்ச்சர் பண்ணிட்டேன். சாரி அஞ்சு.
சரி ஓகே, உங்கள் ரெண்டு பேரும் வெளில எடுக்க தான் வந்தேன். சார் வந்தோன்னே சார் இல்லையா, ஸ்டேஷனில் வெளில போயிருக்காங்களா? வந்ததும் சார்கிட்ட சொல்லிட்டு எல்லாம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அப்பாடா, இப்போதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு அஞ்சு. நல்ல வேலை வந்துட்டியே. ரொம்ப பக்கு பக்குன்னு இருந்துச்சு, எப்பட்றா அந்த ஜெயிலில் இருக்க போகிறோம் அப்படின்ட்டு. இப்போவாது தேடி வந்தியே.
சரி சரி வாங்க போகலாம். இருங்க இருங்க, சார் வந்ததும் சார்கிட்ட சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரி அஞ்சு, நின்றுட்டு இருக்காத, அப்படி உட்காரு.
ஆ ஓகே விக்கி, நீங்களும் ரெண்டு பேரும் உட்காருங்க. ஆ சரிம்மா, நீ நிற்காம உட்காருமா.